சிவபெருமானின் திருவிளையாடல். சிவபுராணம். மாயை மறைந்ததும் சுய நினைவிற்கு வந்த தேவி இந்நிகழ்வுகளை எண்ணி மகிழ்ந்தார். அந்த சமயத்தில் நந்தி தேவர் அங்கு வந்து தேவியை பணிந்து நின்றார். நந்தி தேவரோ, தாங்கள் விரைந்து கைலாயம் வர வேண்டும் என கூறினார். பார்வதி தேவி என் கணவரான சிவபெருமானுடன் விரைவில் கைலாய மலைக்கு வருகிறேன் என்று கூறி கைகளில் தண்ணீர் பானைகளை ஏந்தி புனித நதியின் அருகில் செல்ல முற்பட்டார். அந்த சமயத்தில் நந்தி தேவர் தாம் தண்ணீர் கொண்டு வருவதாக கூறி பானையை வாங்க முற்படுகையில், நந்தி தேவரே, இப்பயணம் எனக்கான பயணமாகும் என்று கூறினார். இதில் எவர் உதவியும் இன்றி சிவபெருமானை அடைவதற்கான செயல்களை நான் செய்தால் மட்டுமே வெற்றி என்னுடையதாகும் என கூறி புனித நதியில் இருந்து நீரை பானையில் எடுத்தார். ஆயினும் பானையில் எவ்விதமான சேதமும் இல்லாத பட்சத்தில் நதியிலிருந்து எடுத்த நீர் பானையில் நிரம்பாமல் அனைத்தும் மறைந்து போயின. இதில் என்ன அனர்த்தம்? பானையில் நீர் எடுக்க எடுக்க நீர் குறைவதைக் கண்ட தேவி என்னவென்று புரியாமல் நின்றார். ஆனால் நந்தி தேவரோ இது எம்பெருமானின் திருவிளையாடல் என்பதை உணர்ந்தார். ஆனால் தேவி சிறிது நேர சிந்தனைக்கு பின் எம்பெருமானின் நாமமான ஓம் நமசிவாயா என கூறி பின்பு பானையை நதியில் மூழ்கி நீரை எடுத்தார். பின்பு நதி நீரானது பானையில் இருந்து மறையாமல் அவ்விடத்திலேயே இருந்தது. நதி நீரானது பானையில் இருந்து மறையாமல் அவ்விடத்திலேயே இருந்ததைக் கண்ட பார்வதி தேவி மிகவும் மகிழ்ச்சியுற்று காணப்பட்டார். நந்தி தேவருக்கோ முன்பு ஏன் பானையின் நீரானது இல்லாமல் போனது தேவி என கேட்டார். அதற்கு தேவியோ, நான் பக்தி மார்க்கத்தை விடுத்து மையல் எண்ணங்களால் நிரம்பியிருந்தேன். மேலும் எப்பணியை நான் செய்யேன் என்றாலும் என் கணவரிடம் அனுமதியின்றி செய்தால் அப்பணி நிறைவடையாது. ஆகவே என் கணவரான சிவபெருமானை எண்ணி மையல் எண்ணங்களை விடுத்து பக்தியுடன் அவரை வழிபடவே பானையில் நீரானது நிரம்பியது என்றார். நந்தி தேவரிடம் நான் விரைவில் என் கணவருடன் கைலாய மலைக்கு வருகிறேன் என்று கூறி அந்த மகிழ்ச்சியான தருணங்களை எண்ணியவாறே தண்ணீர் பானைகளை தோளில் வைத்து பின் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார். பயணத்தின் போது மையத்தில் வயதான ஒருவர் அவரின் உடல்நிலை முடியாத குழந்தைக்கு தண்ணீர் வேண்டி புனித நதியை நோக்கி வந்தார். அவ்வேளையில் தேவி பார்வதி இருபானைகள் நிறைய தண்ணீர் கொண்டு வருவதை எண்ணி அவரிடம் தன்னுடைய குழந்தையின் தாகத்தை தணிக்க தண்ணீர் தந்து உதவுமாறு கேட்டு நின்றார். வயதான முதியவர் தனது மகனை காண்பித்து, தேவியே, இவன் தாகத்தை தணிக்கவே நான் புனித நதி ஓடும் பாதையை தேடிக்கொண்டு இருந்தேன். தாங்கள் சிறிது தண்ணீர் அளித்து இவன் தாகத்தை தணிப்பீர்களா என்றார். தேவியும் சிறிதும் யோசிக்காமல் தாகத்தில் உள்ள மகனுக்கு தண்ணீர் அளித்தார். தாகம் தணிந்த அந்த வயதான முதியவரின் மகன், என் தாகத்திற்காக நீங்கள் மேற்கொண்ட விரதத்தை பொருட்படுத்தாமல் எனக்கு நீர் அளித்த தேவி அவர்களே, என்றும் நீர் குறையாமல் முழுமையாக இருக்கும் என கூறிய உடனே பானையில் நீர் நிறைய ஆரம்பித்தன.
முதியவரும் அவருடைய மகனும் தேவிக்கு நன்றி கூறினார்கள். பின் தேவி புனித நதியில் இருந்து எடுத்த நீரை எடுத்துக்கொண்டு தான் தங்கியிருக்கும் குடிலை நோக்கி பயணம் மேற்கொண்டாள். பார்வதி தேவி சிவலிங்கத்தை பூர்த்தி செய்தாரா? சிவபுராணம். பார்வதி தேவி சிறிது தூரம் சென்றதும் வயதான முதியவரும் உடல்நிலை சரியில்லாத அவருடைய மகனாக இருந்தவர்கள் சுய உருவம் பெற்ற நாரதரும் நந்தி தேவரும் பார்வதி தேவி கைலாயத்திற்கு விரைவில் வருகை தருவார் என கூறினார். சிவபெருமான் பார்வதி தேவியின் குணங்கள் சதி தேவியிடம் இருந்து முற்றிலும் மாறுபட்டுள்ளன. நந்தி தேவரோ சிவபெருமானிடம் தங்களின் அன்பிற்காக பல இன்னல்களை அனுபவித்தும் அதை எண்ணி மகிழ்கின்றார் என கூறினார். தேவியின் மனதை மாற்ற வேண்டும் என எண்ணிய எம்பெருமானின் மனதில் பார்வதி தேவியிடம் பிடிக்க ஆரம்பித்ததை உணரத் தொடங்கினார் நந்தி தேவர். ஏனெனில் பார்வதி தேவி பற்றிய உரையாடல்கள் நிகழும் போது எம்பெருமான் சினம் கொள்வார். ஆனால் இன்று ஏதும் நிகழவில்லை என்பதை எண்ணி அகம் மகிழ்ந்தார் நந்தி தேவர். சிவலிங்கம் செய்வதற்காக புனித நதியில் இருந்து நீர் எடுத்து பின்பு தான் தங்கியிருக்கும் குடிலுக்கு தேவி வந்தார். குடிலில் எடுத்து வந்த நீரை பாதுகாப்பாக வைத்துவிட்டு பின் லிங்கம் செய்வதற்கான பணியை தொடங்கிய தருணத்தில் நாரத முனிவர் வருகை தந்தார். பார்வதி தேவி நாரதரை வணங்கி உபசரித்து விட்டு தன் பணியை தொடரும் முன்பு தன்னுடைய பெற்றோர்களை மனதார எண்ணினார். பின்பு மனதில் சிவ சிந்தனைகளுடன் எடுத்து வந்த நீரை கொண்டு சிவலிங்கத்தை செய்யத் தொடங்கினார். இருப்பினும் லிங்கம் பூர்த்தியாகும் தருணத்தில் அனைத்தும் காற்றில் கரைந்து போயின. என்ன அனர்த்தம் இன்னும் நிகழப்போகிறதோ என்று தேவி எண்ணும் தருணத்தில் நாரத முனிவர் தேவியை சமாதானம் செய்து மீண்டும் முயற்சி செய்து சிவலிங்கத்தை பூர்த்தி செய்யுமாறு கூறினார். ஆனால் பல முறை முயன்றும் சிலைகள் யாவும் முழுமையடையாமல் காற்றில் கரைந்த வண்ணமாக இருந்தன. கைலாயத்தில் லட்சுமி தேவியுடன் இருந்த நாராயணன் இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் யாவையும் பார்த்து கொண்டு இருந்தார். ஆனால் லட்சுமி தேவியோ தன் கணவரான நாராயணனை கண்டு பார்வதி தேவி அடையும் இன்னல்கள் நியாயமற்றது என கூறினார். வலிமை கொண்டவர் எளியவர்களை இவ்விதம் இன்னல்களுக்கு ஆளாக்குவது என்பது முறையன்று என தன் பதியிடம் கூறினார். நாராயணன் அங்கு நிகழ்ந்து கொண்டு இருக்கும் செயல்களின் நோக்கங்களை நன்கு உணர்ந்தவர். இருப்பினும் தன் பக்தர்கள் இன்னல்களுடன் இருப்பதை காண நாராயணன் தன் மனைவியுடன் மாற்று உருவத்தில் வந்தார். அதாவது சிலைகள் செய்யும் சிற்பிகளாகவும் அவருக்கு உதவியாக லட்சுமி தேவியும் அங்கு வந்தனர். பின்பு சிற்பியாக வந்த நாராயணன், லட்சுமி தேவி அவர்கள் பார்வதி தேவி இருக்கும் குடிலை அடைந்தனர்.
அவ்வேளையில் சிலையை முழுமையாகாமல் இருந்ததையும் மனதிற்கொள்ளாமல் வந்தோரை வரவேற்று உபசரித்தார். பின்பு தன் பணியை மீண்டும் தொடர அவர்களிடம் அனுமதி கேட்டார். பின் சிற்பியாக வந்தவர் பார்வதி தேவியிடம், என்னுடைய தாகத்தையும் பசியையும் போக்கிய உங்களுக்கு நான் ஏதாவது உபாயம் செய்ய வேண்டும் என்று கூறி நின்றார். வந்திருப்பவர் யார் என்று நாரதர் நன்கு உணர்ந்தார். இருப்பினும் அதை தேவியின் முன் கூறாமல் மௌனம் காத்தார். பின்பு நாரதரோ தேவியின் விருப்பத்தை எல்லாம் அறிந்த நாராயணனுக்கு எடுத்து கூறினார். பின்பு மாற்று உருவத்தில் வந்த நாராயணன், தேவி, நான் ஒரு சிற்பியாவேன். என்னால் அனைத்து வகையான சிற்பங்களையும் செய்ய இயலும் என்று கூறினார். இருப்பினும் தேவி, நான் ஏற்ற பணியை நானே செய்தல் என்பதே உசிதமாகும் என்று கூறி அவரின் உதவி வேண்டாம் என்று அவருடைய மனம் புண்படாத வகையில் கூறினார். ஆனால் அங்கு நாரதர் இருப்பதை மறந்தார். பின் நாரதர் தன் பணியை தொடர்ந்தார்.